இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
திமுக எதிர்ப்பு தான் மக்கள் உணர்வுன்னு நான் சொல்லலை. ஆனால் திமுக திட்டினா மக்கள் ரசிக்கிறாங்கிற அந்த உண்மையை முதல்ல முதலமைச்சர் திமுக தலைவர் ஸ்டாலின் புரிஞ்சுக்கணும். ஏதோ ஒரு காரணம், ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கு. ஏதோ புத்திசாலித்தனமாக அரசியல் பண்றதா நினைச்சு நாங்கள் ஆட்சியில் இருக்கிற கட்சியை எதிர்க்கிறோம்னா இது மற்ற கட்சிகளுக்கு பொறுத்து Vijay க்கு முழுமையாக பொருந்தாது. வளர்ற கட்சிக்கு அது நல்லதில்லை. இப்போ சி ஓட்டர்ஸ் இன்னொருத்தர் சேர்ந்து எடுத்தது வந்திருக்கு. அந்த ஃபார்மை காட்டுங்க வெளியில. எந்த ஃபார்மை மக்கள்கிட்ட கொடுத்து டிக் பண்ண சொன்னீங்க? யார் முதலமைச்சராக வர விரும்புகிறீங்கன்னு கேள்வி தலைப்புல போட்டீங்க. புதுசாக ஒரு இடத்துக்கு போயிருக்கோம், அங்கே தன்னுடைய இருப்பை தன்னுடைய இடத்தை வலுப்படுத்திக்கணும்னு நினைக்கிற எந்த ஒரு தனிநபரும் செய்கிற காரியம்தான். அதை தாண்டி அதில் பெருசாக முக்கியத்துவமாக நான் பார்க்கல.
ஆளும் தரப்பு மீதான அட்டாக் வந்து Vijay காட்டிலும் அதிகமாக இருக்குது பேச்சுக்கள்.
அது ஒரு வகையில் நேர்மையற்றதாக பார்க்கப்படும். நீங்கள் எந்த கட்சியை எந்த குடும்பத்தை நேர்மையற்றவர்கள் ஊழல்வாதிகள்னு சொல்கிறீங்களோ அந்த கட்சியை ஆட்சியில் அமர்த்த ஓரளவு துணை போனதும் நீங்கள் தான். மகாபலிபுரம் சாலையில் சைக்கிளில் முதலமைச்சரோடு பயணித்ததும் நீங்கள் தான். முதல்ல கட்சியை உருவாக்கணும். நீங்கள் எலெக்ஷன் கமிஷனில் பதிவு பண்ணுறது மட்டும் கட்சியுடைய உருவாக்கம் அல்ல.
ம் ஐம்பத்தஞ்சாயிரம் பூத்து வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்களே.
பண்ணட்டும், கிளைக்கழகங்கள் ஆரம்பிக்கட்டும், ஊர்தோறும் முதல்ல கொடிகள் பறக்கட்டும். ஒரு ரூமுக்குள்ள இருந்துக்கிட்டோ ஒரு அரங்கத்தில் இருந்துக்கிட்டோ ஒரு சவால் விடுற மாதிரியோ சத்தத்தை அதிகப்படுத்தி பேசுறதுனாலையோ திமுக வெர்சஸ் தாவாய்க்கான்னு வந்துடுச்சு, அதில் ஒரு கட்டத்தில் திமுக வீழ்த்தி ஆட்சியை பிடிக்க போறோம்லாம் சொல்றது கனவு இருக்கலாம். அந்த கனவு நனவாகணும்னா ப்ராக்டிக்கலாக களத்துக்கு இறங்கி வரணும். நிஜமாவே திமுக வெர்சஸ் தாவைக்கான்னு வரணும்னா எல்லா வடிவங்கள்லையும் நீங்கள் களத்துக்கு வந்தாகணும். இந்த ஆட்சியில் நடக்கிற தவறுகளை எடுத்துகிட்டு போய் கோர்ட்டில் போய் நிறுத்தணும், நிரூபிக்கணும், மக்கள் மன்றத்தில் போட்டு உடைக்கணும்.
இப்போ அதே மாதிரியான ஒரு குடும்ப அரசியல் மன்னராட்சி அப்படிங்கிற விஷயத்தை தான் வந்து பேசுகிறாங்க தவெக.
அந்த கோஷத்தை வைக்கிறதுனாலேயே எல்லாரும் ஜெயிலில் ஆயிட முடியாது.
அந்த கோஷம் இப்போ எடுபடுமா மறுபடியும்?
அப்போ இருந்த சூழல் வேற.
மூன்று நான்கு மேடைகளை Vijay பேசியிருக்காரு. அந்த பேச்சினுடைய சாராம்சங்கள் எப்படி மாறி இருக்குன்னு பார்க்குறீங்க?
இன்னும் மாறாத ஒரு விஷயம், செயற்கைத்தனத்தை அவர் குறைக்கணும்.
செயற்கையாக இருக்குங்கிறீங்க.
சினிமா வசனம் மாதிரியே முதல் மேடையில் பேசுறதையே ரசித்தவன் நான். முதல்ல பேசுறாருன்னு சந்தோஷத்தோட ரசித்தேன்.
ஆளும் திமுக எப்படி தவெகவை பார்க்குதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை ஒரு த்ரெட்டாக தான் பார்ப்பாங்க, பார்க்கணும். புது வரவை யாருமே ரசிக்க மாட்டாங்கல்ல, திமுக மட்டும் ரசிச்சிருமா?
ம் ம்
அவங்களும் சில கணக்குகள் போட்டுட்டு தானே இருப்பாங்க, இவர் எப்படி ஒழிக்கிறது.
திரு Vijay அவர்களுடைய பேச்சு வந்து மக்களுடைய உணர்வை வந்து பிரதிபலிக்கக்கூடிய விஷயமா இருக்கா?
அப்படி திமுக எதிர்ப்பு தான் மக்கள் உணர்வுன்னு நான் சொல்லலை. ஆனால் திமுக திட்டினா மக்கள் ரசிக்கிறாங்கிற அந்த உண்மையை முதல்ல முதலமைச்சர் திமுக தலைவர் ஸ்டாலின் புரிஞ்சுக்கணும்.
ம்
ஏதோ ஒரு காரணம், ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கு. கொஞ்சம் வெக்கத்தை விட்டு சொன்னால் திமுகவை திட்டினா திமுக தொண்டனே சில நேரங்களை ரசிக்கிறான், நல்லா பேசுனாயான்னு.
ம்
நிஜமான நிஜம் அது. இது ஏன்னு முதல்ல முதலமைச்சர் யோசிக்கணும்.
ம்
பொதுவாகவே ஒரு பாதி ஆட்சி காலம் முடிஞ்சிட்டாலே ஒரு அதிருப்தி வந்துடும். எவ்வளோ பேர் காந்தியே வந்து ஒரு ஆட்சி நடந்தால் கூட மூணாவது வருஷம் என்னையா இவர் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவோம். அப்படிப்பட்ட சமூகம் இருக்கிற இந்த நாட்டில் ஒரு ஒரு நாளும் சவாலான நாள் தான் ஆட்சியில் இருக்கிற கட்சிகளுக்கு.
ம்
அப்போது அதை பயன்படுத்திக்கணும். ஆளுங்கட்சிக்கு எதிரான அந்த மனநிலையை நாம் அறுவடை பண்ணணும் தான் எந்த கட்சியுமே விரும்புவாங்க. மற்ற கட்சிகள் அப்படி திமுக மட்டுமே திட்டுறதுக்கும் Vijay திட்டுறதுக்கு வித்தியாசம் இருக்குன்னு தான் நான் தொடர்ந்து சொல்றேன்.
குறிப்பிட்
Vijay எல்லாரையும் சமமாக வச்சு தான் திட்டணும். அண்ணா திமுகவையும் திட்டணும், திமுக திட்டினா தான் உங்களை ஒரு தனி நபராக தனி தலைவராக அவங்க பார்ப்பாங்க.
இல்லை, ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவையும் திமுகவும் நான் திட்டுறோம், ஓப்பனாக பேசிட்டோம்.
இல்லை, வளர்கிற கட்சிக்கு அது நல்லது இல்லை. நீங்கள் அப்படியே திட்டினீங்கன்னா நீங்கள் பல பேர் சொல்கிற மாதிரி அந்த திமுக எதிர்ப்பு அதிமுகவுக்கு தான் பிரதானமாக போகும், கொஞ்சம் சீமானுக்கு வரும், BJP க்கு கொஞ்சம் போகும், உங்களுக்கு மட்டுமே வராது. அப்போ உங்களை நோக்கி வர வைக்கணும்னா ரெண்டு பேரும் தப்பானு சொல்லி தான் நீங்கள் கட்சி ஆரம்பிச்சீங்க. முதல் மாநாட்டில் அப்படியான சொன்னீங்க, யாரும் சரியில்லை. அப்போ யாரும் சரியில்லைன்னா ஒரு ஆளை மட்டும் திட்டாமல் அப்படியே பாதுகாக்கிறீங்களே, திரையை போட்டு மூடி வச்சிருக்கிறீங்களே, எதுக்குன்னு கேட்கிற தெளிவும் அறிவும் தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்குது. இதை முதல்ல Vijay புரிஞ்சுக்கணும். ஏதோ புத்திசாலித்தனமாக அரசியல் பண்ணுறதா நினைச்சு நாங்கள் ஆட்சியில் இருக்கிற கட்சியை எதிர்க்கிறோம்னா இது மற்ற கட்சிகளுக்கு பொருந்தும், Vijay க்கு முழுமையாக பொருந்தாது. பொருந்தும், முழுமையாக பொருந்தாது. வளர்ற கட்சிக்கு அது நல்லதில்லை. அண்ணா திமுகவையும் சரிசமமாக வச்சு பார்த்தா உங்கள் கட்சியில் முதல்ல உறுப்பினர் சேர்க்கை முழுமையடையும். இல்லாட்டி உங்கள் கட்சிக்கே வரமாட்டான். நீ அதிமுக பக்கம் தான் போக போறேன்னு நான் எடப்பாடிக்கிட்டே நேராக போயிடுவேன்ட்டு போயிட்டு இருப்பான். இங்கே முதல்ல உறுப்பினர் ஆக மாட்டான். ஓட்டு வாங்குறது முக்கியம் இல்லை Vijay க்கு. வளருகிற கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்கை தான் அடித்தளம்.
ஓகே, Vijay அவர்கள் குறிப்பிடக்கூடியது சட்ட ஒழுங்கு, பெண்கள் பாதுகாப்பில் டாப் டு பாட்டம் பேசுகிறாரு. அந்த பெண்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து கரெக்டாக அட்ரஸ் பண்ணுறாருன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அதானே சார் ஒரு எதிர்கட்சியினுடைய வேலை. ஆளுங்கட்சியை தவிர்த்து பிற கட்சிகளுடைய வேலை. சில நேரங்களில் டாஸ்மாக் எதிராக எதுக்கு திருமாவளவன் குரல் கொடுக்குறார்? மக்கள் ரசிப்பாங்க. வீட்டில் புருஷனோ அண்ணனோ தம்பியோ குடிச்சிட்டு வந்து படுற பாட்டுனால பாதிக்கப்படுற எந்த பெண்களும் திருமாவளவனுடைய கருத்தை ரசிப்பாங்க, வரவேற்பாங்க.
ம்
அது தோழமை, கூட்டணி, எதிரணிலாம் கிடையாது. அந்த புள்ளியை Vijay எடுத்துக்கிறாரு. Vijay யினுடைய அந்த கருத்துக்களை நாமெல்லாம் சப்போர்ட் பண்ணணும்.
ம்
பெண்களுக்கு பாதுகாப்புங்கிறது யாரா மறுக்க முடியும்? அரசியலுக்கும் கூட்டணிக்கும் அதுக்காக சம்பந்தம் இருக்கா? அவர் வீட்டு பெண்களும் நல்லா இருக்கணும், நம்ம வீட்டு பெண்களும் நல்லா இருக்கணும், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பெண்களும் நல்லா இருக்கணும்னு யாரும் நினைக்கலாம்.
ம்
இந்த நாட்டின் மீது, இந்த மாநிலத்தின் மீது, வளர்ச்சியின் மீது பாதுகாப்பு அக்கறை உள்ள எவர் ஒருவரும் அந்த கருத்தை ஆதரிக்க தான் செய்வாங்க. இதை நான் தேர்தல் அரசியலோட இணைச்சு பார்க்க விரும்பலை.
இந்த சி ஓட்டர்ஸினுடைய கருத்து கணிப்பு எப்படி பார்க்குறீங்க?
அது சி ஓட்டர்ஸ் மேலே எனக்கு தனிப்பட்ட மரியாதை உண்டு. அவங்க கடந்த காலங்களில் எடுத்த கருத்து கணிப்புகள் பெரும்பாலும் நிஜமான முடிவுகளை நெருங்கி வந்துச்சு.
ம்
என்னுடைய தனிப்பட்ட கருத்து வலுவாக சொல்லுவேன், கருத்து கணிப்பில் எனக்கு நம்பிக்கை கிடையாது.
ம்
அது கிட்டத்தட்ட மோசடியான ஒன்று. இப்போ சி ஓட்டர்ஸ் இன்னொருத்தர் சேர்ந்து எடுத்தது வந்திருக்கு. அந்த ஃபார்மை காட்டுங்க வெளியில்.
ம்
எந்த ஃபார்மை மக்கள்கிட்ட கொடுத்து டிக் பண்ண சொன்னீங்க? உங்கள் யார் முதலமைச்சராக வர விரும்புகிறீங்கன்னு கேள்வி தலைப்பில் போட்டீங்க. கீழே யாருடைய படமெல்லாம் வச்சிங்க, யார் பேரெல்லாம் பிரிண்ட் பண்ணீங்க?
ம்
இதை வெளிப்படையாக சொல்லாத வரைக்கும் நேர்மையற்ற அந்த கருத்து கணிப்பை புறக்கணிக்கணும் தான் நான் சொல்லுவேன். ஏன் நாலு பேர் மட்டும்தான் காமிச்சிங்களா? நாலு பேர் மட்டும்தான் இருக்காங்கன்னு உங்களுக்கு சொன்னது யார்? இதை முடிவெடுக்கிற அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்தது யார்? annamalai எந்த அடிப்படையில் வச்சிங்க? ரைட்டு, தமிழ்நாடு BJP யினுடைய தலைவருங்கிற முறையில் வச்சுட்டீங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளர் அவர் தானே அறிவிச்சிட்டாங்களா? அன்புமணியுடைய படத்தை வச்சிங்களா வைக்கலையா? தினகரன் படத்தை வச்சிங்களா வைக்கலையா? கமலஹாசன் படத்தை ஒரு கட்சியினுடைய தலைவராக வச்சிருக்கணுமா இல்லையா? எட்டு சதவீதம் வாக்குகளை வாங்கின சீமான் படம் இருந்ததா இல்லையா?
இந்த உண்மைகளை அந்த நிறுவனம் நேர்மையான முறையில் வெளிப்படையாக சொல்லாத வரைக்கும் அந்த கருத்து கணிப்பை பெருசாக எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை.
திரு Vijay அவர்கள் பேசினதை காட்டிலும் ஆதவர்ஜுனுடைய பேச்சு வந்து முக்கியத்துவமாக பார்க்கப்படுது, அதிகமாக பேசியிருக்காரு. அந்த விஷயங்களை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, புதுசாக ஒரு இடத்துக்கு போயிருக்கோம், அங்கே தன்னுடைய இருப்பை தன்னுடைய இடத்தை வலுப்படுத்திக்கணும்னு நினைக்கிற எந்த ஒரு தனிநபரும் செய்கிற காரியம்தான்.
ம்.
அதை தாண்டி அதில் பெருசாக முக்கியத்துவமாக நான் பார்க்கல.
ஓகே.
அது வார்த்தைகளில் செயல்களில் அவர் எப்படி செயல்படுறாரு, அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறார் இல்லையா, துணை பொதுச் செயலாளராக இருக்கிறார்.
ம். துணை போச்சு. ம். ம்.
அந்த பதவிக்குரிய அளவில் களத்தில் அவர் எப்படி செயல்படுறார், அது எந்த அளவுக்கு அந்த கட்சிக்கும் Vijayக்கும் பிரயோஜனமாக இருக்க போகுது அப்படின்லாம் பார்க்கணுமே தவிர ஒரு மேடை பேச்சை வச்சுக்கிட்டுலாம் ஒருத்தரை எடை போடுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
ம். ஆளும் தரப்பு மீதான அட்டாக் வந்து Vijay காட்டிலும் அதிகமாக இருக்குது பேச்சுக்கள்.
இல்லை, அப்படி இல்லை. அது அது குறை, அது ஒரு வகையில் நேர்மையற்றதாக பார்க்கப்படும். நீங்கள் எந்த கட்சியை எந்த குடும்பத்தை நேர்மையற்றவர்கள் ஊழல்வாதிகள்னு சொல்கிறீங்களோ அந்த கட்சியை ஆட்சியில் அமர்த்த ஓரளவு துணை போனதும் நீங்கள் தான்.
ம்.
அந்த குடும்பத்தோடு ஒன்றி இருந்தவரும் நீங்கள் தான்.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை தோறும் அந்த மகாபலிபுரம் சாலையில் சைக்கிளில் முதலமைச்சரோடு பயணித்ததும் நீங்கள் தான்.
ம்.
இந்த உண்மையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் மறந்துடுவாங்கன்னு ஆதவ் நினைக்கக்கூடாது.
ம்.
இது அவர் தான் புத்திசாலி மாதிரி மக்கள்லாம் முட்டாள் மாதிரி நினைக்கக்கூடாது. ரைட், அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு அவருக்கு உரிமை இருக்குது.
ஓகே.
அதனால் அந்த பேச்சை அதுக்கு மேலே உள்ளே போய் பார்க்க வேண்டாங்கிற, அவ்வளோ முக்கியத்துவமாக படுத்த வேண்டாம். களத்தில் அவர் எப்படி செயல்படுறாரு, அது மற்றவங்களுக்கு எப்படி பிரயோஜனப்படுது, அவருக்கே அரசியல் வளர்ச்சிக்கு எப்படி பயன்படுதுன்னு வேணா பார்த்துட்டு எடை போடலாம். நம்ம
ஓகே. பாஜக அதிமுக கூட்டணி போகிறாங்க அப்படிங்கிற அந்த பேச்சுவார்த்தை, அந்த பேச்சுக்கள் தொடங்கினது பிறகாக நடந்த பொதுக்குழு தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணுறாரு. அதை நம்ம எப்படி புரியலாம்?
ஃபிக்ஸ் பண்ணல, அவருடைய விருப்பத்தை அவர் சொல்கிறாரு. நிஜம் அது அல்ல. அதுக்கு இன்னும் எவ்வளவோ தூரம் போகணும், எவ்வளவோ உழைக்கணும். முதல்ல கட்சியை உருவாக்கணும். நீங்கள் எலெக்ஷன் கமிஷனில் பதிவு பண்ணுறது மட்டும் கட்சியினுடைய உருவாக்கம் அல்ல.
ம். ஐம்பத்தஞ்சாயிரம் பூத்து வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்களே.
பண்ணட்டும், கிளைக்கழகங்கள் ஆரம்பிக்கட்டும், ஊர்தோறும் முதல்ல கொடிகள் பறக்கட்டும், அந்த கட்சியினுடைய பெயர் முதல்ல சாதாரண பாமர மக்கள்கிட்ட போய் சேரட்டும்.
ம்.
Vijay கட்சிங்கிறது மாதிரி தமிழக வெற்றி கழகங்கிற அந்த பேர் போய் முதல்ல சேரணும். அந்த கட்சி சார்பாக உள்ளூரில் யார் இருக்கா, ஒரு ரேஷன் கடையில் பிரச்சனை அந்த ஆள்கிட்ட போய் சொன்னால் அவர் வருவாரா அப்படிலாம் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துகிற அளவுக்கு முதல்ல உள்ளூர் நிர்வாகிகள் உருவாகணும். அதைத்தான் நம்ம இன்ஃப்ரான்னு சொல்கிறோம்.
ம்.
உட்கட்டமைப்பு அதுதான்.
ம். ம்.
அதை முதல்ல செஞ்சு காமிக்கணும். அதெல்லாம் செய்யாமல் நாங்கள் தான் மாட்டோம். இதே தான் annamalai சொன்னார், அவர் ஆசைக்கு சொல்லிக்கிட்டார்.
பதினெட்டு பர்சன்டேஜ் வந்துருச்சுங்கிறாங்கல்ல, annamalai பேச சொல்கிறார்ல.
எங்க பதினொன்று புள்ளி நாலு பர்சன்ட்ங்கிறாங்க. அது யார் ஓட்டு?
ம். ம்.
BJP ஓட்டா?
ம்.
தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வாக்குகள். நல்ல ஒரு அந்த அரசியல் கணக்குகளை நல்லா போடுற பல பேருமே இன்னைக்கு காலையில் கூட அது BJP ஓட்டுன்னு போடுறாங்க. இது மக்களை ஏமாற்றுகிற வேலை, அவர்களை அவர்களை ஏமாற்றுகிற வேலை. அது அந்த கூட்டணியுடைய வாக்கு. இன்னைக்கும் BJP யுடைய வாக்கு சதவீதம் நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் தான் இருக்கும்.
ம்.
தனியாக நின்று நிரூபிக்காத வரைக்கும் நாம் இப்படி தான் பேசுவோம். நம்மளை மறுக்கிற உரிமை அவங்களுக்கு இல்லை. ஏற்றுக்கணும்னு நான் சொல்லலை, என் கருத்தை நான் சொல்கிறேன். பதினொன்று புள்ளி நாலு சதவீதங்கிறது அந்த கூட்டணி வாங்கிய சதவீதம்.
ம்.
கடந்த முறை ஒரு டெஸ்ட் எடுத்து பண்ணாங்க, பதினெட்டு பர்சன்ட் வாங்கின ஓட்டு இருக்கு, அதுவும் கூட்டணியுடைய வாக்குகள் தான்.
ஆமாம்.
அதில் எல்லாருமே இருந்தாங்களே, வைகோல தொடங்கி எல்லாருமே ஒரு ஆறு ஏழு கட்சிகளுடைய கூட்டணியினுடைய வாக்கு அது.
BJP இன்னும் டபுள் டிஜிட்டுக்கு வரவே இல்லை. வந்துட்டதை நினச்சிக்கிட்டு அவங்க தலையில் அவங்களே மண்ணவாரி போட்டுக்கிறாங்கன்னு அர்த்தம். வளர்ச்சியை நோக்கி நீங்கள் போகவே மாட்டீங்க.
கட்சியினுடைய கட்டமைப்பு உருவாக்காம தேர்தலுக்கான வேலைகளை மட்டும் தவெக பண்ணுதா?
அப்படி இல்லை, அதையும் தான் பார்க்க வேண்டியிருக்கு. கட்டமைப்புலையும் கவனம் செலுத்தணும். அப்படி தான் நம்ம பண்ணணும்.
ம்
மற்றபடி அன்றாட நிகழ்வுல நீங்கள் இப்படி பண்ணு, லெஃப்டில் போ, ரைட்டில் போகாத, முழுக்கை சட்டை போடு, ஆஃப் போடாத, இதெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கிற வேலை நம்ம வேலை இல்லை.
ம் ம்
ரெண்டுலேயும் தான் கவனம் செலுத்தணும். இது மட்டுமே போதும்னு நினைக்கக்கூடாது.
ஏன்னா ஒரு பொது பொதுக்குழு முடிச்சிருக்காங்க, ஆண்டு விழாவும் முடிச்சிருக்காங்க, மாநாடு பார்க்குறோம். இப்போ எல்லாத்தையும் பார்க்கும்போது அந்த பயணம் எப்படி இருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, இதெல்லாம் மேண்டேட் சார். கட்சியை தொடங்கினா ஒரு மாநாடு நடத்தணும் பண்ணிட்டீங்க, வருஷத்துக்கு ஒரு பொதுக்குழு கூட்டணும் கூட்டிட்டீங்க.
ம் இல்லை, அது ஒரு பக்கம் இருக்குது. ஒரு அரசியல் ஆமாம், இல்லை கிரவுண்ட் லெவலில் கேட்குறேன்.
இது மட்டுமே அரசியல் நடவடிக்கை அல்ல. annamalai சொல்றதுல ஒரு கருத்து நான் ஏற்றுக்க, களத்துக்கு வாங்கன்னு சொல்றேன். நான் பரந்தூர் போனேனே, ரைட்டு, அடுத்து அடுத்து எங்கே போனேன்னு கேள்வி வரும்ல.
ம்
ஒரு ஒரு பிரச்சனை நடந்தா இல்லை வந்து குரல் கொடுங்க, ரெண்டு ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமை தாங்குங்க. இதுதானே மக்கள்கிட்ட நெருங்கி வர்றது.
ம்
சென்னையிலே வள்ளுவர் கோட்டத்தோட நிற்காதீங்க, தெற்க போங்க, மேற்க போங்க, டெல்டாக்கு போங்க. இது உங்க மா நீங்கள் ஆள நினைக்கிற மாநிலம். எல்லா இடத்துக்கும் Vijay போகணும், கால் படணும். அரசியலில் வளர்றது அவ்வளோ சுலபம் இல்லை. பயமுறுத்தலை, யதார்த்தத்தை சொல்கிறேன். இதெல்லாம் சொல்லாமல் ஒரு ரூமுக்குள்ள இருந்துக்கிட்டோ, ஒரு அரங்கத்தில் இருந்துக்கிட்டோ, ஒரு சவால் விடுற மாதிரியோ சத்தத்தை அதிகப்படுத்தி பேசுறதுனாலையோ திமுக வெர்சஸ் தாவாய்க்கான்னு வந்துடுச்சு, அதில் ஒரு கட்டத்தில் திமுக வீழ்த்தி ஆட்சியை பிடிக்க போகிறோம்லாம் சொல்கிறது உங்கள் கனவாகவே இருக்கக்கூடாது.
ம்
கனவு இருக்கலாம், அந்த கனவு நனவாகணும்னா ப்ராக்டிக்கலாக களத்துக்கு இறங்கி வரணும்.
ம் ம் குறிப்பிட்ட ஆளும் தரப்பு வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் வந்து தடை போடுது அப்படின்னு Vijay ஓப்பனாக பேசுகிறார். அப்படி இருக்கா?
அப்படி இல்லை, மாநாட்டுக்கு சில கேள்விகள் கேட்டாங்க. வளர்ச்சி எந்த பெரிய இயக்கமும் புதுசாக வர ஒரு பிளேயரை வளர விட மாட்டாங்க. இது அதிமுக இருந்தாலும் செய்யும், திமுக இருந்தாலும் செய்யும், மற்ற மாநில BJP யும் அதை தான் செஞ்சு அவங்க கூட்டணி வைத்தே நாங்கள் கழுத்தறுப்போம்னு வெளிப்படையாக சொல்கிற அளவுக்கு அவங்க நடந்துக்கிறாங்க.
ம் ம்
எந்த இயக்கமும் அந்த மனப்பான்மையை மாற்றிக்க மாட்டாங்க.
ம்
இந்த சவால்களை தாண்டி வர்றது தான் அரசியல். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வந்திருக்கேன்னு முதல் மாநாட்டில் பேசுனீங்கல்ல, தொடக்க விழா மாநாட்டில்.
ம்
அப்போ இதுதான் அரசியல்னு புரிஞ்சுக்கோங்க.
ம்
இதில் தான் நீங்கள் நீந்தி வரணும்.
ஓகே.
தடை போடுறாங்க, தடை போட தான் செய்வாங்க. அதை எப்படி உடைக்கணுங்கிறதுக்கு நீங்கள் வரணும். திமுகவுக்கு எதிராக மேடையில் சவால் விடுறாரு பார்த்தீங்களா, கூறிப்படுத்திட்டாருன்னா அது ரெண்டு ஊழல்களை எடுத்து சில பேப்பரை எடுத்து கோர்ட்டுக்கு போங்க, இந்த விசாரணை வேணும் கேளுங்க, ஊழல் நடந்தது நிரூபிங்க. இதுதான் சார் கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸு.
ம்
ஒரு மேடையில் திமுக எதிராக சவால் விட்டார், ஒரு குடும்பம் மட்டும் பழைச்சா போதுமான்னு கேட்கறது அரசியல் ரீதியாக நல்லா இருக்கும். ப்ராக்டிக்கலாக நீங்கள் அந்த நிஜமாவே திமுக வெர்சஸ் தாவேக்கான்னு வரணும்னா எல்லா வடிவங்கள்லையும் நீங்கள் களத்துக்கு வந்தாகணும்.
ம்
இந்த ஆட்சியில் நடக்கிற தவறுகளை எடுத்துகிட்டு போய் கோர்ட்டில் போய் நிறுத்தணும், நிரூபிக்கணும், மக்கள் மன்றத்தில் போட்டு உடைக்கணும். ஒரு கூட்டத்தை மதுரையில் போடுங்க, இன்னொரு கூட்டத்தை திருநெல்வேலியில் போடுங்க, தஞ்சாவூரில் ஒரு கூட்டம் நடத்துங்க, தருமபுரியில் ஒரு கூட்டம் போடுங்க, இந்த ஆட்சியுடைய லட்சணத்தை பாருங்கன்னு மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க.
ம்
twitter அறிக்கை அதுவும் வேணும் தான். இது மட்டுமே பத்தாதுன்னு நம்ம சொல்கிறோம். இதெல்லாம் செஞ்சுட்டு தான் அவர் அந்த பாயிண்ட்டுக்கு வரணும், அதை நோக்கிய பயணத்தை தொடங்கணும். திமுகவுக்கு எதிராக நம்ம வர்றோம், ஒரு கட்டத்தை திமுக வீழ்த்துவோம் அப்படின்னு அந்த இடத்துக்கு போகணும்னா இதையெல்லாம் Vijay செய்யணும்.
ம் ம் ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் குடும்ப அரசியல், குடும்ப ஆட்சியை வந்து வீழ்த்தணுன்ட்டு ஜெயலலிதா அவர்கள் வந்து பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க, வெற்றியும் கண்டாங்க. இப்போ அதே மாதிரியான ஒரு குடும்ப அரசியல், மன்னராட்சி அப்படிங்கிற விஷயத்தை தான் வந்து பேசுகிறாங்க தவெக.
இல்லை, அதுக்காக அந்த கோஷத்தை வைக்கிறதுனாலேயே எல்லாரும் ஜெயிலில் ஆயிட முடியாது.
அந்த கோஷம் இப்போ எடுபடுமா மறுபடியும்?
அப்போ இருந்த சூழல் வேறு, இது வெறும் கோஷம் மட்டுமே அன்னைக்கு ஜெயலலிதா கை கொடுக்கல.
ஆ ஆமாம்.
அவருடைய மன உறுதின்னு ஒன்று இருக்குது, அவருடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி இருக்குது, உட்கட்டமைப்பு வலுவாக உள்ள அதிமுக இயக்கம் என்கிற அந்த இயக்கத்துக்கு தலைமை பொறுப்பில் அவர் இருந்தார்.
ம்
நீங்கள் என்ன கிளைக்கழகங்களை தொடங்கிக்கிட்டு இருக்கோம், வேலை நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இந்த இயக்கமும் அந்த இயக்கமும் ஒன்றும் இல்லை.
ம்
அதை செஞ்சு காட்டுற அளவுக்கான அடிப்படை கட்டமைப்பு அதிமுக இருந்தது சார்.
ம்
எல்லோரும் ஜெயலலிதா ஆக முடியாத ஒத்துக்கிறேன். Vijay கிட்ட சில திறமைகள் இருக்கலாம், ஜெயலலிதாட்ட இல்லாத திறமைகள் கூட அவர்கிட்ட இருக்கலாம். ஆனால் அவரிடம் இருந்த கட்சி இன்னும் உங்ககிட்ட இல்லை. அந்த பலமான கட்சி இன்னும் உருவாகலை. அந்த அடிப்படையை முதல்ல Vijay புரிஞ்சுக்கணும்.
இல்லை, பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய ஒரு தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து. அப்போ வந்து இந்த மன்னராட்சி, இந்த குடும்ப அரசியல்லாம் வந்து மக்கள் எப்படி பார்ப்பாங்க?
இந்த வார்த்தைகள் எடுபடாது.
எப்படி?
ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலையை நீங்க என்கரேஜ் பண்ணலாம், ஜெயிச்சு கூட காட்டலாம் திமுகவை.
ம் ம்
இது மன்னராட்சிங்கிறெல்லாம் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அதான் இன்னைக்கு முத்தரசன் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். மன்னராட்சினா நீங்க கட்சியை ஆரம்பிச்சிருக்க முடியாது, யாரையும் வளர விடுவாங்களா புதுசா?
ம்
அவன் இழுத்து வா கொண்டாந்து உள்ள வேணும், இந்நேரம் உள்ள போட்டு பூட்டியிருப்பீங்களே. அப்படிலாம் யாருக்கு எந்த தடையும் இல்லையே. மன்னராட்சிங்கிறது மேடை பேச்சு கூட நல்லா இருக்கலாம். அந்த அல்லது அந்த மன்னரை அந்த இளவரசரை மக்கள் ஒரு தேர்தலில் ரெண்டு தேர்தலில் ஏற்றுக்கிட்டாங்களே, அதுக்கு என்ன சொல்லுவீங்க? அப்போ மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க, இப்படி நடக்குது, ஒரு குடும்பம் கொள்ளையடிக்குது அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்லுங்க, மக்கள் முடிவெடுக்கட்டும்.
மூன்று நான்கு மேடைகளை Vijay பேசியிருக்காரு. அந்த பேச்சினுடைய சாராம்சங்கள் எப்படி மாறி இருக்குன்னு பார்க்குறீங்க?
இன்னும் மாறாத ஒரு விஷயம், செயற்கைத்தனத்தை அவர் குறைக்கணும்.
செயற்கையாக இருக்குங்கிறீங்க.
சினிமா வசனம் மாதிரியே முதல் மேடையில் பேசுறதையே ரசித்தவன் நான். முதல்ல பேசுறாருன்னு சந்தோஷத்தோட ரசித்தேன்.
ம்
போக போக இயல்புக்கு வரணும். அவர் பார்த்து படிக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது.
ம்
பழக பழக அதை பேப்பரை தள்ளி வைக்கிற அளவுக்குலாம் ஒரு மெச்சூரிட்டி வந்துடும், யாருக்குமே வரும்.
ம்
ஆனால் அந்த ஒரு குரலை உயர்த்திங்கிறது வார்த்தைக்கு தகுந்த மாதிரி உயர்றது வந்து மாடுலேஷனுங்கிறது ஒரு ஒருத்தருக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
ம்
இன்னும் அந்த சினிமாத்தனம் கொஞ்சம் இருக்கும்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அதை மாற்றிக்கணும்.
ம்
இயல்பை தான், இயற்கையை தான் மக்கள் ரசிப்பாங்க. உங்களுடைய கொள்கையை பற்றிலாம் மக்கள் பெருசாக ரசிக்க மாட்டாங்க.
ம்
நம்மக்கிட்ட அவர் எப்படி வந்து பேசுகிறாருன்னா பார்ப்பாங்க.
ஓகே.
சரிதானா? அந்த ரெட் லைட் காரில் போகாதது அந்த அந்த பாக்கியம் இருக்கே, அது கடைசி வரைக்கும் வாழ்க்கை முழுக்க மூப்பனாருக்கு அமையவே இல்லை. அந்த மூப்பனார் மேலே இன்னைக்கு மரியாதை இருக்குது. ஏன்னா அவர் இயல்பாக பேசுவார். மேடை அலங்காரத்துக்கு வார்த்தையில் அவர் பயன்படுத்துறதே கிடையாது.
ம்
காமராஜரை இன்னைக்கு அவர் பேச்சு வழக்கில் ஏன் இன்னைக்கு ரசிக்கிறோம்னா, அவர் அப்படிலாம் அலங்கார வார்த்தைகள் பேசுகிறவர் இல்லை, இயல்பை ரசிச்சாங்க.
ம் இல்லை, அந்த இயல்பே மாறி இருக்கோ? இப்போ இவர் பேச ரசிக்கிறாங்களே.
அது இயல்பாகவே அல்லது பிளான் பண்ணி மாத்திக்கிறாரோன்னு எனக்கு ஒரு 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 ஆதங்கம் இருக்கு.
ஓகே
Vijay முதல்ல இயல்பாக வரணும்னு சொல்றேன்.
ஓகே. இல்லை, கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து ரசிக்கிறாங்க, பார்க்கக்கூடிய மக்கள் வந்து சரியா இருக்குங்கிறத பார்க்குறாங்க.
சரி, அப்போ அந்த அந்த அரங்கத்தில் இருந்தவங்க மட்டும் ஓட்டு போட்டால் போதுமா?
ஓகே. ஆ
மக்கள் மக்கள் நான் ஏன் சொல்றேன், பொதுமக்கள் உங்களை நோக்கி வரணும்னா நீங்க முதல்ல இயல்பா இருங்கன்னு சொல்றேன்.
ரசிகர்கள் வந்து தொண்டர்களாக மாறி இருக்காங்களா பார்க்கும்போது?
மாறிக்கிட்டு இருக்கான், உறுப்பினர் ஆகிறான்னாலே அவன் தொண்டனா மாறிடுறான்ல.
செயல்பாடுகளை கேட்குறேன்.
அது இனிமேல் தானே தெரியும். களத்துக்கு வரணும்.
ம் ம்
annamalai சொல்ற மாதிரி வாங்க, ரெண்டு நாள் போய் ஒரு வாரம் போய் ஜெயிலில் தா தங்குற அளவுக்கு அவன் மனசு வலிமையா இருக்கான்னு பார்க்கணும்ல. ஒரு போராட்டம் பண்றான், ரிமாண்ட் பண்ணிடுறாங்க, ஒரு வாரத்துக்கு போய் இருக்கிறானான்னு பார்க்கணும்.
ம் ம் ம்
ரசிகன் தொண்டனா உருவானதை அப்பதான் அப்படித்தான் உரசி பார்க்க முடியும். அதுவும் ஒரு பார்ட்டு தானே அரசியல் வாழ்க்கையில. சிறைக்கு போகிறதும் நல்ல விஷயத்துக்கு, மக்களுக்காக குரல் கொடுத்து சிறைக்கு போகிறது, சங்கிலியை பறிச்சுட்டான்னு உள்ள போகிறது, அந்த மனு வலிமையை நான் சொல்லலை.
ம்
சரிதானா? இங்கே பஸ் விடலை, இல்லை வந்து கிடந்த பஸ்ஸை நிறுத்திட்டேன்னு சாலை மறியல் பண்ணணும். அந்த சாலை மறியலுக்காக அவனை ரிமாண்ட் பண்ணால் நாலு நாள் உள்ளே இருக்க அந்த ரசிகன் தயாராக இருக்கிறான்னா அவன் தொண்டனா மாறிட்டான்னு அர்த்தம். அது போக போக தான் நம்ம மாறவே மாட்டாங்கலாம் நம்ம சொல்ல முடியாது. மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
தலைவன் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். அந்த தலைவர் முதல்ல நாலு நாள் ஜெயிலுக்கு போகணும், மக்களுக்காக குரல் கொடுத்து போகணும்.
ம். ம். ஆளும் திமுக எப்படி தவெகவை பார்க்குதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை ஒரு த்ரெட்டாக தான் பார்ப்பாங்க, பார்க்கணும்.
ம்.
அது புது வரவை யாருமே ரசிக்க மாட்டாங்கல்ல, திமுக மட்டும் ரசிச்சிருமா?
ம். ம்.
அவங்களும் சில கணக்குகள் போட்டுட்டு தானே இருப்பாங்க. இவர் எப்படி ஒழிக்கிறது, இன்னொரு இந்த கூட்டணி அமையாமல் பார்த்துக்கிறது, இந்த வேலையில அவங்களும் தானே பார்ப்பாங்க.
ம்.
அதிமுகவோட சேர்ந்துட்டா நமக்கு த்ரெட்டுன்னு அவங்களுக்கு நமக்கு தெரியுறது ஸ்டாலினுக்கு புரியாதா? அப்போ அந்த கூட்டணி அமையாமல் எப்படி பார்த்துக்கிறது, அதுக்கு என்ன பண்ணலாம், இதெல்லாம் அவங்களும் யோசிச்சு தானே இருப்பாங்க.
அதிமுக பாஜக கூட்டணி அமையதன் மூலமாக அது வந்து நான்கு முனை போட்டியா இல்லை ஐந்து முனை போட்டியா எப்படி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது மற்ற இதை பொறுத்து இருக்குது.
பொறுத்து.
அது ஒன்றுபட்ட அதிமுகவா இல்லை எடப்பாடி தலைமையிலான அதிமுகவான்னு இருக்குது.
ம். அதிமுக. ம்.
அவ்வளோதான் ஒன்று பார்க்கணும்ல.
ம்.
அப்போ சீமான் கடைசி நேரத்தில் இப்போ இன்னைக்கு வரைக்கும் என்ன சார், திமுக தான் பிரதான எதிரி, அந்த கருத்தை சொல்கிற தம்பி Vijay ஆதரிக்கிறேன்னு சொல்கிறாரு, அதான் அந்த கருத்தை ஆதரிக்கிறேன்னு சொல்கிறார்.
எதிரி. ம்.
கடை நானே அதே இதில் கடைசி வரை என்ன சொல்கிறார், நான் தனிச்சு தான் நிற்பேன், அதில் மாற்றம் இல்லைங்கிறார்.
இப்போ
கடைசி வரைக்கும் உறுதியாக இருந்தால் ஒரு நாலாவது ஆள் அவர் தான் இல்லையா, இல்லை மூணாவது ஆளாக கூட இருக்கலாம்.
ம்.
இல்லை Vijay யும் தனியாக நிற்கிறாருன்னா அவர் நாலு அணி.
ம்.
இல்லை திமுகவில் தோணு நான் ஒரு சமரசத்துக்கு வர்றேன், அதனால எனக்கு தனிப்பட்ட முறையில் இழப்பு ஏற்பட்டாலும் பரவாயில்லன்னு Vijay ஒரு முடிவு எடுத்தால் அவர் அதிமுக BJP அணியில் வந்து இணைஞ்சா மூணா மூணு அணி.
மூணு அணி. ம்.
இவ்வளோ நல்ல வாய்ப்பு கைகூடி வருது, இந்த ஒரு தேர்தலுக்கு நான் ஒரு சோதனை பண்ணி பார்க்குறேன், சில இழப்புக்கு தயாராகிட்டேன்னு சீமானு நினச்சி வரான்னு வச்சுங்க, ரெண்டு அணி தான் பிரதானமாக.
ம். ஓகே. ம். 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 ம்.
இதெல்லாம் யூகங்கள் தான், என்ன நடக்குன்றதுக்கு இன்னும் காலம் இருக்கு.
எத்தனை முனை போட்டிகள் இருக்கும்போது திமுகவுக்கு எந்த அளவுக்கு அழுத்தங்கள் அதிகமாகும்?
அப்படிலாம் இல்லை, எத்தனை முனையில் பிரதானமாக ரெண்டு முனை தான் இருக்கும்.
ம்.
அந்த ரெண்டாவது முனையில் யாரெல்லாம் இருக்கிறா, யாரெல்லாம் இருக்கக்கூடாது, யார் இருப்பதை தடுக்கணும், அதை எப்படி திமுக செயல்படுத்துது, இப்படி விஷயங்கள் இருக்கு.
ஓகே.
இப்ஸ் அண்ட் பட்ஸ் தான்.
ஓகே, பார்க்கலாம் சார் எப்படி இந்த விஷயங்கள்லாம் நகர்ந்து போகுது அப்படின்னு பார்க்கலாம். நேரத்தை ஒதுக்கி பல்வேறு விஷயங்களை பற்றி ரொம்ப நன்றி சார்.
நன்றி.